கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட ஆண்டாள் கோவில் காலனி பகுதிகளில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு உறுப்பினர் ரா குமரகுரு அவர்கள் ஒவ்வொரு தெருவாக சென்று அந்த பகுதி மக்களை சந்தித்து அந்த பகுதியில் உள்ள அடிப்படை பிரச்சனைகளை கேட்டறிந்து அந்த பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்க பேரூராட்சி செயல் அலுவலர், பொறியாளர் மற்றும் பேரூராட்சி ஊழியர்களிடம் மற்றும் பாதாள சாக்கடை வேலை செய்யும் ஊழியர்களிடமும் ஆணையிட்டு உடனடியாக வேலைகளை செய்து தர வேண்டும் என்று கோரி பொதுமக்களிடம் இந்த பிரச்சனைகளை உடனடியாக வேலைகளை செய்து தருவோம் என்று உறுதியளித்துள்ளார். இந்த ஆய்வின் போது உளுந்தூர்பேட்டை நகர செயலாளர் துரை, இளைஞரணி செயலாளர் சௌ ராமலிங்கம், முன்னாள் வார்டு கவுன்சிலர் குணசேகரன், முருகன் மற்றும் அந்த பகுதி முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர்.
நீங்க தான் ரோடு போட்டு கொடுத்து வாங்கியா.
அதுதான் ஒண்ணும் பேசாத போறியா, அதுக்கு தான் கேக்குறேன் நானு.
ஓரம் போட்டு வாய்க்கா போட்டு போடணும்.
ஆ வாங்க.
அதெல்லாம் தள்ளி
ஏரி உள்ள இல்லை சார்.
என்ன பண்ணும் பாவம் திட்டாதா? இதெல்லாம் இது கூட என்ன பண்ணும்? இது எப்படி குடியிருக்கும்? இது எப்படி குடியிருக்கும்? இல்லை, இதோட இப்படியே ரோடு இதெல்லாம் போட சொல்லுங்க. ஆமா, இது உடனே இமிடியேட் பண்றதுக்கு அது சேர்த்து நேரம் வந்து மூணு போட்டு மேலே போட்டு விட்டுருங்க. இது மூணு விட்டா அப்புறமே பார்த்துக்கலாம். அப்புறம் மீனா பார்த்துக்கலாம். இது ஜனங்க தெரு போட்டுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வேணா போடுங்க.
எல்லாமே மேலே வைக்க.
இந்த கம்பத்தை பாருங்க, கம்பத்தை எடுத்து போனா பாருங்க. விட்டாதான்.